அழைப்பிதழை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய டயர் வண்டி வீரர்கள் காலதாமதமின்றி தங்கள் வருகை பதிவை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை 4 வீரர்கள் பதிவு செய்துள்ளார்கள். மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள டயர் வண்டி வீரர்கள் காலதாமதமின்றி தங்கள் வருகையை பதிவு செய்துள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நடக்க இருக்கின்ற சிறியவர்களுக்கான டயர் வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வீரர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 10 வீரர்கள்.
முருகன், தங்கபாண்டி, அஸ்வின், சுப்ரமணி, துர்கா, கயல்விழி, யோகலட்சுமி, ருத்ரா, பிரீத்திகா,
தேனிஷா, கோபிநாத்.
10 வண்டி வீரர்களும் சீட் எடுங்க. நம்பர் 1 எடுங்கப்பா.
நம்பர் 1 8 பாலமுருகன்.
அடுத்து
3.
Number 3 Subramanian.
Number 7 Ashwin.
Number 7 Ashwin.
Ashwin நீ எனக்கு முன்னாடி இருக்க.
Number 4 Durga.
Number 4 Durga.
Number 1 Denisha.
Number 1 Denisha.
Number
அடுத்து
ஏய் by வச்சிருங்க.
Number 2 Kayalvizhi.
Number 2 Kayalvizhi.
கையில வாங்க, என் பின்னாடி. கையில இங்க வாங்க, நீங்க தான்.
Number 10 Preethika.
Number 10 Prithika.
Number 9
Number 9 Rudra.
இங்க வா, இங்க வா.
Rudra, நீ எத்தனை? 6.
Number 6 Thangapandi.
இங்க ஃபர்ஸ்ட் போய் நின்னு.
நம்பர் 5 யோகலட்சுமி.
Number 5 Yogalakshmi.
Yogalakshmi.
நீ கடைசி போனா.
இந்த அண்ணன் இந்த பச்சை பனியம் போட்டிருக்க அண்ணன் தான் அங்கே போய் நிற்பார். இந்த அண்ணனை போய் சுற்றி வரணும் எல்லாம் வரிசையாக. டயரு கீழே விழுந்தாலும் எடுத்து ஓட்டலாம், யாரும் கீழே விழுந்துடக்கூடாது, பத்திரமா ஓடணும் சரியா? 10 பேர் ஓடுறீங்க.
சீட்டு பைக்கில் வச்சிடறா.
ஓகே, சீட்டெல்லாம் பத்திரமா பைக்கில் வச்சுக்கோங்க.
எனக்கு வச்சுக்கணும்.
பின்னாடி போங்கடா.
நம்பர் 1 தேனிசா வா. நம்பர் 2
கையில
கையில் வா.
தள்ளி தள்ளி நில்லுங்க. இங்க இங்க நின்னு, இங்க நின்னு.
நம்பர் 3 யாரு?
நம்பர் 3.
நம்பர் 3 யாரு?
நம்பர் 3 யாரு? சுப்பிரமணி வா.
நில்லு. நம்பர் 4.
நம்பர் 4 வா.
இங்க வா, இங்க வா. பின்னாடி சீட்டு. நம்பர் 5. நம்பர் 6 தங்கவாண்டி. நம்பர் 7.
நான்
ஏய், இங்க வாடா, இங்க வாடா. எங்கடா போற? பின்னாடி. நம்பர் 8.
நான் 7.
7 இங்க வா.
அப்பா வண்டி எடுப்பா.
8 9 என்ன?
அப்பா வண்டி எடுப்பா. அப்பா
வை.
சீட் வேண்டாம்ல.
1 2 3 சொல்லுவான். சொன்னதுக்கப்புறம் போயிட்டு இங்கே பச்சை பனியம் போட்டுருக்க போய் சுற்றிட்டு வரணும். ஓகேவா? விழுந்துடக்கூடாது.
அங்க போறேன்.
1 2 3.
சுப்பிரமணி.
10 பேர் கலந்துக்கின இந்த போட்டியில் 5 பேர் செலக்ட் ஆயிருக்கியா. இப்போ இந்த 5 பேரில் தான் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து வந்து செலக்ட் பண்ணப்படும். சரியா?
அந்த 5 பேர்ல 3 பேர். 4.
Ready 1, ready 1 2 3.
திடீர்னு கபடி போனோன்னு இன்னைக்கு அப்படியே போகும்போது சாஞ்சிட்டு விழுந்துட்டாரு. என்னன்னு தெரியல. திடீர்னு மஞ்சுக்க இந்த பிரீத்திய சார் சினிமா கிளாஸ் மாஸ்டர் செத்து போயிட்டாங்க.
எங்கே விட்டாரு?
அப்பா, இந்த சாமியில பறந்து வந்துடா.
போட்டியில் கலந்துக்கினவங்களுக்கு இப்போது வந்து வாட்டர் மிலான் பழம் கொடுக்குறோம். உற்சாகத்துக்காண்டி வாட்டர் மிலான், அதனைத் தொடர்ந்து இனிப்பு வழங்கப்படும்.
அங்கிட்டு போடா, வாங்கிக்கலாம்.
போடா போடா, நீ அங்கிட்டு போடா. என்ன இப்படி நிக்கிறீ? போடா, அங்கிட்டு போடா. ஏதோ ஒண்ணு.
நான்
அது அவனுக்கு. நீ போட்டுக்கே இல்ல.
டேய் டேய்
உனக்கு வாங்கி தரேன் இரு. ருத்ரா வாங்கிட்டு வா தம்பிக்கு.
வேணுமா?
ஓ ஆளு.
போறேன்.
ஏய்.
தம்பிக்கு வாங்கிட்டு வா. இந்தா மகதி வா, போய் வாங்கிட்டு வா மகதிக்கு.
நில்லு போ.
நீ மகதி போய் வாங்கிட்டு வா.
அடுத்து யார் சாப்பிடல?
மகதி மகதி கொடுப்பா. அவ்வளோதான், போதுமா? வாங்க போமா வீட்டுக்கு.
ஏய்.
Thank you. இந்த பிரித்தி உனக்கு இரு, மகதி நீ சாப்பிடு.
இருக்குது.
வச்சுக்க, வாங்கிக்க வாங்கிக்க. இந்த அங்கே அங்கே வாங்கிட்டு வா.
இந்தா. எந்த கிலோ வாங்க?
போய் வாங்கிக்க. வச்சு நான் அதே மாதிரி வாங்கிக்கோ வாங்கிக்க.
Thank you. போயிட்டு வா. கிருஷ்ணா போயிட்டு வா.
கிருஷ்ணா வாங்கினானா? வாங்கிட்டானா?
வா, இது வேணாம்.
அவ வாங்கவே இல்லையே.
எனக்கு அந்த
ஏ அஸ்வினி கொண்டு கொடுற. மகதி மிட்டாய் வாங்கிட்டு வா. இருக்கா?
போங்கல, மாத்திக்கிறீங்க. போ. என்ன உங்களுக்கு வெள்ள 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 வெள்ள. நகதி அம்மா
வா போ.
இன்னைக்கு தண்ணி குடுத்து போயிடுச்சு.
நான் போனேன் கடையில பலூன்னா கட்டி இவன் எதுக்கு போட்ட முடியாதா?
நான் ஊனி தண்ணி.
அவன் கட்டி.
ஓகே.